பாருங்க, ஒருத்தர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லியிருக்காரு, என்ன நீனு காட்டு மிராண்டி மாதிரி பேசுகிற, லைக்கு கூட காட்டு மிராண்டித்தனமா அதட்டிக்கிட்டு கேட்குற அப்படின்னு. ஏன் எனக்கு உரிமை இருக்குது, என்னோட பையன் என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்குலாம் அதட்டி லைக் கேட்க எனக்கு உரிமை இருக்குது, அதனால நான் கேட்குறேன், லைக்கை போடுங்க அப்படின்னு. இதில் ஒன்றும் உங்களுக்கு கொஞ்சிக்கிட்டே ப்ளீஸ் லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நான் பார்க்குற வேலைகளுக்கு நீங்கள் லைக்கை கொடுத்தீங்கன்னா எதுக்கு நான் கேட்க போகிறேன்? எங்கே லைக்கு கொடுது? ஆனால் ஒன்றுங்க, காய்கறி கடையில் ஒரு அக்கா ஓடியாந்து என்னை ஓடியாந்து காய்கறி வாங்கிட்டு இருக்கையில என்னை பிடிச்சி குலுக்குனாங்க. என்னக்கா அப்படின்னு அவங்க சொன்னாங்க, நான் உன் ஃபோனில் உன் மூஞ்சியை பார்த்த உடனே அந்த பொண்ணை எங்கேயோ பார்த்துருக்கமே எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு யோசனை பண்ணி யோசனை பண்ணி பார்க்குறேன், ஞாபகமே வரலடி தங்கச்சி. இப்போ நீ காய்கறி வாங்க எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, காய்கறி விற்கிறத கூட போட்டுட்டு ஓடியாந்த பாரு, அப்படி நல்லா பேசுறியத்தே, நம்ம ஊர் ஜேடவில் இருந்திருக்கேன்னு என்னை பிடிச்சிட்டு இப்படியே குலுக்குனாங்க. அந்த அக்காவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் என்னை நேரம் பார்க்கறதில்ல. அப்புறமா சொன்னேன், எனக்கு லைக் பண்ணிருங்க காண்டு அப்படி நடி அப்படின்றாங்க. அப்புறம் சொன்னேன், இந்த பக்கம் சிம்பிளாக இந்த இப்படி ஒரு சிம்பிள் இருக்கும், அதை தொடுங்க, அதுதான் லைக்கு. அப்படி லைக் பண்ணீங்கன்னா என்னை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத ஓட்டா பதிவு பண்ணுறியா அர்த்தம் அப்படின்னு. அப்படியா, நாளைக்கே போய் என் மைண்டை கேட்டாவது என் ஓட்டை உனக்கு போட்டுறேன் அப்படின்னாங்க. அது மாதிரி தெரியாதவங்க இருக்காங்கல்ல, அதனால தான் லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்குலாம் சொல்லவே தேவையில்லை, நம்மளுக்கு பிடிச்சிருச்சு அவங்கள லைக் பண்ணிடணும், லைக் பண்ணணும். அப்புறம் என் மச்சான் பொண்டாட்டி என்ன சொன்னால், லைக் பண்ணால் உனக்கு காசு, எங்கள் வீட்டு காசு பூரா உனக்கு போயிருமாம்லே அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. லைக் பண்ணிங்கன்னா என்னுடைய என்னுடைய வீடியோவை வேறு வேறு ஃபோனுக்கு எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்குறப்ப நிறைய பேர் என்னோடய வீடியோவை பார்ப்பாங்க. நிறைய பேர் என்னோடய வீடியோவை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும், எனக்கும் அதுலேருந்து பிரயோஜனமாக இருக்கும். அதுக்காக தான் லைக் பண்ண சொல்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்னா என்னோடய வீடியோஸ் வந்து உடனே உடனே உங்களுக்கு உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற சொல்லுது. அதை பற்றிலாம் விவரம் தெரியாது, நிஜமாவே எனக்கும் தெரியாது. அது மாதிரி தானே எல்லாரும் இருப்பாங்க. அப்படி தான் நினச்சிட்டு என் மச்சான் பண்ணிட்டு அப்படி சொன்னேன். அவள் ஒரு இதுக்குமே லைக் கொடுக்க மாட்டாளாம். லைக் கொடுத்தா நம்மளுடைய காசு அப்போ அவள் ஃபோனுக்கு போடுற காசு பூரா எடுத்துக்கிடுவாங்கன்னு நினைப்பாளாம். அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. அப்படிலாம் ஒரு காசு உங்கள் காசு எங்களுக்கு வராது. யூடியூப்காரர் வந்து தனியாக எங்களுக்கு சம்பளம் தர்றது தான் எங்களுடைய சம்பளம். உங்கள் பணத்துலேருந்து அவங்க எதுவும் எடுத்து தர மாட்டாங்க. அதனால லைக்கை தாராளமாக போடுங்க மக்களே. ஆமாம் சொல்லிட்டு.